வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம், இங்க வாங்க. எத்தா தண்டி கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோ இருபது கிலோ இருபத்தி ரெண்டு கிலோ சைஸ் உள்ள ஒரு பெரிய பாறை, முரட்டுத்தனமான பாறை. இது வந்து எதுக்காண்டி எடுக்கணும் பாருங்க, அமுக்க முடியல. எவ்வளவு கல்லா ஃப்ரெஷ்ஷாக இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பக்கத்துல பார்த்துக்கிறீங்க, அமுக்க முடியல, எவ்வளோ கல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னா. நிறைய பேர் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நம்ம சும்மா வீடியோக்காண்டி தான் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு நினைப்பீங்க. நம்ம வந்துட்டு உண்மையிலே ஒரிஜினலாகவே நம்ம கருவாடு தரத்துக்கு உண்டான காரணமே ஃப்ரெஷ்ஷான மீன் எடுத்து கருவாடு செய்கிறது தான். அதோட தரம் தான் இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இப்போவுமே நம்ம இதை வெட்டி கறி வச்சாலும் ஊரே கூறு ஓட்டு திங்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. ஆனாலும் இதை நம்ம கருவாடு செய்ய போகிறோம். ஏன்னா நிறைய பாறை ஆர்டர் வந்திருக்கு, நிறைய பாடா பாறை ஆர்டர் வந்து பெண்டிங்கில் இருக்குது. அவங்களுக்காண்டி இதை எடுத்திருக்கோம். அதில் வேறு யார் யாருக்கு ஆர்டர் வேணுமோ அவங்க உடனே ஆர்டர் பண்ணுங்கள். முடிஞ்சிட்டுனா அதுக்கப்புறம் மறுபடியும் வேறையாக தான் நாங்கள் எடுத்து பண்ணுவோம். ஸ்டாக் நம்மள்ட்ட எப்போவுமே இருக்காது. மாமா இப்படி ரெண்டாக பொழந்து முடிச்சுட்ருங்க.
ம். இது முதல்ல சுரண்டிக்கிறோம் சுரண்டிக்கிறோம்.
சொரணுங்க மாமா. ஓகேண்ணா, அப்படி பிடிச்சிங்க,
இருக்காது இருக்காது.
நெத்திலி நெருக்கல இருக்கு.
எடுத்து
நீங்க இதெல்லாம் என்னவ அந்த எங்க இருக்கு சீட்டில்
எடுத்து அனுப்பிவிடுங்க.
முப்பத்தி ரெண்டு கிலோ தான் எடுத்தேன் ஆண்டேன். ஆனால் என்ன கத்தி தூட்டி.
கிழக்கு உள்ள உள்ள அமுக்கு வேற ஓடும். மண்டையை பிடிக்கணுமா? உள்ள அமுக்கு.
நீ கலந்துட்டு வா.
ம், மஞ்சப்பொடி தடவி விடு.
ஆமாம், மஞ்சள் தட்டி தட்டி விடுமா. உப்பு கீழே வச்சுட்டு மஞ்சள் பொடி அப்படியே.
ம், அப்படியே உப்போட ராவி விடுங்க. ஆமாம்.
ஏத்தானே
ஆறு சாமானே ஆறாவது இல்லை.
ஒரு கிலோ.
நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு எத்தனை வலை கட்டலாம்?
ம் சரிங்க.
பத்து வலை கட்டலாமா?
இருங்கம்மா இருங்க இருங்க.
பத்து வலை கட்டலாமா?
ஆமாம் இருங்கம்மா, இதை ஃபஸ்ட்டு ஒரு ரெட்டை போட்டுக்கிறோம்மா.
ஆ
அதில் ஓட்டை இருக்கு பார்த்தியா?
இல்லை இல்லை, ஒரு சுற்று எடுங்க வாங்க.
அது வழியே தண்ணி நல்லா சுப்பா வடிஞ்சு
பாய் பாயில் ஓட்டை இருக்குது, மண் இறங்கிறாங்க.
மேலே சாப்பிடுங்க.
ஆ
இந்தா
இந்த தும்பு தாங்கு வருதுல, அதில் ரெண்டு சாக்கை வச்சு
இருங்க இருங்க
இருங்க.
வச்சுக்கோங்க.
இருங்க இருங்க.
ம் ம், அடி பிடிச்சிங்க. ஒரு ஆ வரும். சரி,
கறி சூப்பராக இருக்கும்ப்பா. வச்சு காமிக்க பாருங்க. ஆட்டு குடலுமா என்னத்துக்கு
இதை உள்ளே வச்சுட்டு இதை மேலே வச்சிட வேண்டியதானே? அப்படி மேலே போட்டு மூடி வேண்டியானே? அந்த கிழிஞ்ச பக்கம் உள்ள வைக்கிறேன் ஹரிதாசு, கிழிஞ்ச பக்கம் உள்ள வை, குழிக்குள்ள வை.
இல்லை இல்லை வைங்க.
ஆ, அதை உள்ள வை, இதை போய் மூடி தெரியும். ஆ, போடு. இவன் இப்போ இறங்க பாருங்க.
அன்னைக்கு என்ன பண்ணி
ம் போதும் போதும், தூக்கிட்டு வந்து வை.
அதுக்கு என்ன செய்ய?
நாங்கள் அன்னைக்கு அதை உள்ளே இறக்கிட்டு இது மேலே மட்டும் போட்டுருந்தோம், மண்ணை மட்டும் போட்டிருந்தோம்.
ஆ ஆ ஆ
அப்படியே ரெண்டு மணியாக போட்டு அப்படியே மண் போட்டு அப்படியே தூக்குறதுக்கு மண் அவ்வளோ படலை.
எப்படியா எப்படியா
சரி, ஒன் டூ த்ரீ அப்படியே போட்டு
ஆ ஆ ஆ போடுங்க.
ஏன்னா வெட்ட வேணுமே.
அது அது எடுங்க, எடுங்க எடுங்க.
கல் எதுவும் பண்ணுமா?
ஏ
அதை போடு, அதை பாயை போட்டுங்க மேலே
இருங்க மாமா, மாமா இருங்க.
பாயை போட்டு கல்ல போடுங்க.
கல்ல போடுறதுக்குள்ள
இதே மண்ணு போயிடும் சார்.
பார்த்து பைய எழுபது ரூபாய்க்கு பத்து விட்டு விட்டுரு.
இந்த பின்னாடி உள்ள.
ஆ பாறை பட்டறையில் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷான பாறை. இந்த பாறை கருவாடு உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பான முறையில் நான் கொடுக்குற நம்பரை நீங்கள் ஆர்டர் போடுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கே வர்ற மாதிரி நம்ம டெலிவரி பண்ணிடுவோம். மறுபடி இந்த ஃப்ரெஷ்ஷான பாறை வந்துக்கிட்டு கண்டிப்பான முறையில் உங்களுக்கு தரமான முறையில் நம்ம செய்து கொடுக்குறோம். அதனால் கண்டிப்பாக நம்பி வாங்குங்க, தரமாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வெளியில் சந்திப்போம். டாடா பாய்.